Hello guys, welcome to Cinema Flicks. இன்னைக்கான review ஷோவில் MindHunters படத்தோட review தான் பார்க்க போகிறோம். ரென்னி ஹார்லின் டைரக்ஷனில் ஒரு கிரைம் த்ரில்லராக 2004 அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. தமிழ் டப்பிங்லேயே இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட ரன் டைம் பார்த்தீங்கன்னா 1 hour 46 minutes இருக்குது. அண்ட் IMDb 6.3 rating கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா 8 பேர் கொண்ட ஒரு செட் ஆஃப் குரூப் வந்து பார்த்தீங்கன்னா FBI ட்ரைனிங்காக ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு தனி தீவில் இவங்களுக்குன்னு ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டு அங்கே அனுப்பி வைக்கப்படுறாங்க. அவங்க அந்த தீவுக்கு போனதுக்கப்புறம் ஒரு சீரியல் கில்லரால் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தராக எல்லாருமே கொல்லப்படுறாங்க. உண்மையிலே அந்த சீரியல் கில்லர் யாரு? இவங்கெல்லாம் ஒருத்தன் தானா இல்லை வேற யாராவதா? அந்த கில்லர் இவங்களை கொல்றதுக்கான காரணம் என்ன? கடைசியில் அந்த தீவை விட்டு எல்லாரும் உயிரோட தப்பிச்சாங்களா இல்லையான்னு இப்படி அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான கதைக்களம் கொண்ட படம் தான் MindHunters. இப்போ இந்த படத்தோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் பற்றி பார்க்கலாம். ஸ்டோரி வைஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி பிளான் தான். அதுக்கேற்ற மாதிரி ஸ்க்ரீன் பிளேயும் படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே சீட் எட்ஜில் நம்மளை உட்கார வைக்கிற அளவுக்கு தான் பரபரப்பாகவே கொண்டு போயிருப்பாங்க. அடுத்ததாக ஒவ்வொருத்தரோட கேரக்டர் டிசைனுமே ரொம்ப நல்லாவே காமிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தரோட கேரக்டரும் பார்த்தீங்கன்னா ஒரு வீக்னஸ் இருக்கிற மாதிரி அதை சீரியல் கில்லர் தெரிஞ்சுட்டு அவங்களை எப்படியெல்லாம் கொல்றான் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கே வேற லெவலில் இருந்ததுன்னே சொல்லலாம். இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னு பார்த்தீங்கன்னா யார் தான் அந்த கில்லர்னு கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இவன் தான் அந்த கில்லர்னு ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு தான் இருந்தது. அந்த சஸ்பென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணது தான் ரொம்பவே சூப்பராக இருந்ததுன்னே சொல்லலாம். படத்தோட சினிமாட்டோகிராஃபி அண்ட் சவுண்ட் எஃபெக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருந்தது. படத்தோட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸும் ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் இருந்தது. ஓவரால் படத்தில் நடிச்ச எல்லாருமே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸே கொடுத்துருக்காங்க. தமிழ் டப்பிங்கும் ரொம்ப நீட்டாக லிப்ஸும் கூட நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் அந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா பெஸ்ட் கிரைம் த்ரில்லர் படங்கள்லாம் இதுவும் ஒன்று. மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அந்த படத்தில் அடல்ட் சீன்ஸ் இருக்கிறதுனால ஃபேமிலியோட பார்க்குறதே அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களோட தாட்ஸ் எல்லாமே கீழே Comments ல சொல்லுங்கள். Thank you so much.